ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நேற்று வந்து மாடல் 2 பார்த்தோம். இன்றைக்கி வந்து அதே இதில் மாடல் 3 பார்த்துலாம். ஓகேவா? டைம் அண்ட் ஒர்க்கில் மாடல் 3 பார்க்கலாம். 1 2 பார்க்காதவங்க தான் கீழே வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துட்றேன், நீங்கள் வந்து அதில் போய் பார்த்துக்கோங்க பார்க்காதவங்க. ஓகேங்களா? இன்றைக்கி வந்து 3 பேர் வச்சு, நேற்று முந்தா நேற்று என்ன பார்த்தோம் அப்படின்னா 2 பேரை வச்சு நம்ம வந்து டைம் அண்ட் ஒர்க் பார்த்தோம். இன்னைக்கு வந்து 3 நபர்கள் இணைந்து வேலை பார்த்தா எத்தனை நாள்ல முடிப்பாங்க அந்த மாதிரி sum. சரி வாங்க. ஏ ஒரு வேலையை 6 நாட்களிலும், பி 10 நாள்லையும், சி வந்து 15 நாட்களிலும் முடிப்பர் எனில் மூவரும் இணைந்து எத்தனை நாட்களில் முடிப்பர் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. நம்ம எப்பயுமே என்ன பண்ணிடுவோம், கொடுத்துருக்க வேல்யூக்கு எல்லாமே நம்ம என்ன பண்ணிடுவோம், எல்சிஎம் எடுத்துடலாம். ஓகேவா? இப்போ கொடுத்துருக்க வேல்யூ என்ன, 6 10 15 கரெக்டா? இது எல்லாத்துக்குமே நம்ம என்ன பண்ணிடலாம், எல்சிஎம் எடுத்துடலாம். எல்சிஎம் எடுத்தால் நம்மளுக்கு எவ்வளோ வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நம்மளுக்கு வந்து எல்சிஎம் என்ன வரும் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா 30ன்னு கிடைக்கும். ஓகேங்களா? 2 10 3 30. இப்போது எல்லா வேலையும் எழுதிடுவோமா? ஏ வந்து எத்தனை, 6, பி 10, சி எத்தனை நாள் அப்படின்னா 15. இப்போ எல்லாத்துக்கும் எல்சிஎம் 30. அரைஞ்சா 30, 3 3 10 30. ஓகேங்களா? 2 15 30. ஓகேங்களா? நம்மளுக்கு இப்போ என்ன கேட்டிருக்காங்க ஆன்சர் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, 3 பேரும் சேர்ந்து பார்த்தா, அதாவது மொத்தமாக டோட்டலாக எத்தனை பைக்கா, மொத்தமாக அவங்க வந்து 30 பைக்கு செய்யணுமா. ஏ வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நாளைக்கு 5 பைக் செய்வாராம். பி பார்த்தீங்கன்னா ஒரு நாளைக்கு 3 பைக் செய்வார். சி அப்படின்னு பார்த்தீங்கன்னா எத்தனை, 2 பைக் செய்வாங்க. ஓகேங்களா? அப்போ 3 பேரும் சேர்ந்து பார்த்தாங்கன்னா இந்த 30 பைக்கை எத்தனை நாளையில முடிப்பாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா? அப்போ சேர்ந்து அப்படின்னா என்ன பண்ணிடுவோம், எல்லாத்தையும் ப்ளஸ் பண்ணிடுவோமா? ப்ளஸ் பண்ண நம்மளுக்கு என்ன வரும், 10ன்னு கிடைக்குமா? ரைட்டா? அப்போ 3 பேர் சேர்ந்தாங்கன்னா ஒரு நாளைக்கு 10 பைக் செய்வாங்க. அப்போ டிவைட் பண்ணிடுவோமா? அடிச்சு கொடுத்தா எத்தனை நாளில் செஞ்சுருப்பாங்க, 3 டேஸில். ஓகேங்களா? அப்போ 3 டேஸில் இவங்க என்ன பண்ணிடுவாங்க, 3 பேரும் சேர்ந்து 30 பைக்கை செஞ்சிருவாங்க. ஓகேங்களா? ஓகே, அதே மாதிரி நெக்ஸ்ட்டு sum பாருங்க. அதாவது ஃபர்ஸ்ட் வந்து தனித்தனியாக அவங்க வந்து எத்தனை நாள் செய்கிறாங்க அப்படின்றத நம்ம பார்த்தோம் இந்த முன்னாடி வீடியோவில். இப்போ பார்த்தீங்கன்னா 2 பேரும் இணைஞ்சு, அதாவது ஏ பிளஸ் பி 2 பேரும் சேர்ந்து ஒரு வேலையை வந்து எத்தனை நாள், 12 நாள்ல முடிக்கிறாங்களாம். அதே போல பிசி 2 பேரும் சேர்ந்து 15 நாள்ல முடிக்கிறாங்களாம். அதே மாதிரி சிஏ 2 பேரும் சேர்ந்து எத்தனை நாள்ல முடிக்கிறாங்களா, 20 நாள்ல முடிச்சாங்க அப்படின்னா மூவரும் 3 பேரும் சேர்ந்து எத்தனை நாள்ல முடிப்பாங்க அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. முன்னாடி நம்ம போட்ட சம்ம மாதிரியே தான். என்ன ஒண்ணுன்னா இதுல வந்து ரெண்டு ரெண்டா இருக்கிறதுனால நம்ம என்ன பண்ணிடுவோம், பொதுவா 2A plus B plus சின்னு எடுத்துக்கணும். அதாவது வாங்க எப்படின்னா, இப்போ வந்து கொடுத்துருக்க வேல்யூ நம்ம ஃபர்ஸ்ட் என்ன பண்ணுவோம், கொடுத்துருக்க வேல்யூல எல்சிஎம் எடுப்போமா? அப்போ 12, 15, 20. ஓகேங்களா? இதுக்கு எல்சிஎம் எடுப்போம். இப்போது இதுக்கு வந்து எல்சிஎம் எடுத்தால் என்ன வரும்? ஐ மூணா 15, 15 நாங்க 60. ஓகேங்களா? இப்போ மொத்தமாக எத்தனை பைக் செய்யணும்? 60 பைக். ஓகே, இப்போ ஏ ப்ளஸ் பி ரெண்டு பேரும் சேர்ந்தா எத்தனை பைக் செஞ்சிருப்போம்னு சொல்லியிருக்காங்க? 12. B plus C 15, C plus C 20. ஓகேங்களா? இப்போ எல்சிஎம் மதிப்பிட்டுலாம். டோட்டலாக 60 பைக் செய்யணும். 12 அஞ்சா 60, அஞ்சுனா 4, 3. ஓகேங்களா? இப்போ வந்து நமக்கு தனித்தனியாக கண்டுபிடிச்சிட்டோம். ஏ ப்ளஸ் பி ரெண்டு பேரும் சேர்ந்தாங்கன்னா ஒரு நாளைக்கு 5 பைக் செய்வாங்க. அதே போல் பி ப்ளஸ் சி ரெண்டு பேர் சேர்ந்தாங்கன்னா எத்தனை பைக்? 4 பைக் செய்வாங்க ஒரு நாளைக்கு. அதே போல் சி ப்ளஸ் ஏ ரெண்டு பேர் சேர்ந்தாங்கன்னா 3 பைக் செய்வாங்கன்னு நம்மளுக்கு தெரியும். இப்போ என்ன கேட்டிருக்காங்க அப்படின்னா மூவரும் இணைந்துன்னு சொல்லியிருக்காங்க. இதை வந்து உடனே நம்ம சேர்ந்து செஞ்சிடலாமா அப்படின்னா அப்படி கிடையாது. ஏன்னா இதில் பார்த்தீங்கன்னா ஏ ரெண்டு தடவை இருக்கும், பி ரெண்டு தடவை இருக்கும், சி ரெண்டு தடவை இருக்கும். அதனால நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா இது மொத்தத்தையும் கூட்டிடலாம். கூட்டினா என்ன வரும்? 9 12 வருமா? இது வந்து 2A plus 2 2C. ஓகேங்களா? டோட்டலாக எல்லாமே ரெண்டு ரெண்டு தடவை இருக்கனால ஏ ப்ளஸ் பி ப்ளஸ் சின்னு போட்டு ஈக்குவல் டு 12ன்னு கிடைக்கும். ஓகேங்களா? இப்போ என்ன பண்ணிடலாம் அப்படின்னா அந்த 2க்கும் இந்த 12க்கும் அடிச்சு கொடுத்துட்டா என்ன வந்துடும் நம்மளுக்கு? A plus B plus C equal to 6ன்னு கிடைக்கும். கரெக்டாக? அப்போ 3 பேரும் சேர்ந்து வேலை பார்த்தாங்க அப்படின்னா ஒரு நாளைக்கு வந்து 6 பைக் செய்வாங்க. ரைட்டா? நம்மளுக்கு டோட்டல் எத்தனை? 60 பைக்கு. இப்போ என்ன கேட்டிருக்காங்க? மூவரும் இணைந்து எத்தனை நாட்களில் முடிப்பார் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. அப்போ நம்மளுக்கு டோட்டலாக எத்தனை பைக்கு? 60 பைக்கு. இவங்க எல்லாரும் சேர்ந்து ஒரு நாளைக்கு 6 பைக் செய்கிறாங்கன்னா அடிச்சு கொடுத்தா எத்தனை நாளில் முடிப்பாங்க? அப்போ 10 டேஸில் முடிச்சிருப்பாங்க. ஓகேங்களா? அப்போ ஆன்சர் சி. ஓகேங்களா? வாங்க நெக்ஸ்ட் sum போயிடலாம். எல்லாமே ஈஸி தான். நீ போக போக அடுத்தடுத்த மாடல் உள்ளே போகல போகல கொஞ்சம் டிஃபிகல்ட்டாக தான் இருக்கும். கரெக்டாக இந்த பேசிக்கை வந்து புரிஞ்சுக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு இன்னும் ஈஸியாகவே இருக்கும். ஓகேங்களா? நெக்ஸ்ட் sum போயிடலாம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட் sum என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா அதே போல தான் இது வந்து ரூபாய், அதாவது சேலரி வச்சு கொடுத்துருப்பாங்க. பாருங்களேன், ஏ ஒரு வேலையை 10 நாட்களிலும் பி அதே வேலையை 15 நாட்களிலும் முடிப்ப இருவரும் இணைந்து அந்த வேலையை செய்து எவ்வளவு 1500 ரூபாய் ஈட்டினால் அத்தொகையை எவ்வாறு ரெண்டு பேர் பிரிச்சுக்கிடுவாங்க அப்படி சொல்லி கேட்டிருக்காங்க. என்னன்னு கேட்டாலும் நம்மளோட ஃபர்ஸ்ட் ஸ்டெப் என்ன அப்படின்னா எல்சிஎம் கண்டுபிடிக்கணும். 15 10 கண்டுபிடிச்சா என்ன வரும்? இப்போ எல்சிஎம் வந்து நம்மளுக்கு எவ்வளோ வரும்? 30ன்னு கிடைக்கும். ஓகேங்களா? இப்போ நெக்ஸ்ட்டு ஏ 10 நாள், பி 15. இப்போ 30 அப்படின்னா 2. இப்போ என்ன சொல்லியிருக்காங்க? ரெண்டு பேரும் இணைந்து அந்த வேலையை செய்து எவ்வளவு? 1500 ரூபா ஈட்டியிருக்காங்க. ரெண்டு பேரும் சேர்ந்து செஞ்சாங்க. எத்தனை நாள்? 5 நாள். ரைட்டா? 5 நாள் வேலை பார்த்துருக்காங்களாம். இந்த 5 நாள் வேலை பார்த்ததுக்கு தான் நம்ம எவ்வளவு கொடுத்துருக்காங்க? 1500 ரூபாய் கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? அப்போ இதை வந்து ரெண்டு பேரும் எப்படி பிரிச்சுக்கிருவாங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இப்போ 5 நாள், ஓகேவா? 5 டேஸுக்கு. அப்போ இந்த 5 டேஸ்ன்னு சொன்னால் அப்போ ஒரு நாளைக்கு எவ்வளோ கிடைக்கும் அப்படின்னு சொல்லி பார்க்க போகிறோம். அப்படின்னா 1500 ரூபா டிவைடட் பை அஞ்சால் அடிச்சு கொடுத்தா நம்மளுக்கு ஒரு நாள் சம்பளம் எவ்வளோன்னு தெரிஞ்சிடும்ல. இப்போ ஒரு நாளைக்கு எவ்வளவு? மூவஞ்சா 15, 300 ரூபாய். ஓகேங்களா? அப்போ ஒன் டேக்கு 300 ரூபாய். இப்போ நம்மளுக்கு என்ன தெரியும்? ஏ வந்து 30 ரூபாய்க்கு எத்தனை நாள்ல செஞ்சிருப்பாரு? 3 நாள்ல செஞ்சிருப்பாரு. பி அதே மாதிரி எத்தனை நாள் செஞ்சிருப்பாரு? 2 நாளையில செஞ்சு முடிச்சிருப்பாரு. கரெக்டா? அப்போ இப்போ வந்து ஏ வந்து 3 நாள் செய்யறாரு அப்படின்னா 3 இன்ட்டு ஒரு நாள் சம்பளம் எவ்வளோ? 300 ஈக்குவல் டு மூணு மூணா ஒம்பது, இப்போ 900 ரூபா. அதே இது பி வந்து 2 நாள், அப்போ 2 இன்ட்டு 300 600 ரூபாய். ஓகேங்களா? இப்போ கூட்டினா 1500 ரூபா வந்துருச்சா? அப்போ இந்த மாதிரி ஏ வந்து எத்தனை? 900 ரூபா எடுத்துக்குவாங்க. பிக்கு வந்து எவ்வளோ கிடைக்கும்? 600 ரூபா கிடைச்சிருக்கும். ஓகேங்களா? சிம்பிள் தான் எல்லாமே. கான்செப்டை மட்டும் புரிஞ்சுக்கிட்டீங்க அப்படின்னா ஈஸியாக இருக்கும். நீ போக போக அந்த மாதிரி இதை செஞ்சு செஞ்சு பார்த்துக்கிட்டே இருங்க. இந்த பேசிக் சம்லாம் வேற ஏதாவது ஸ்கூல் புக்கில் கிடைக்கிற அந்த சம்மெல்லாம் செஞ்சு செஞ்சு பாருங்க, ஈஸியாக இருக்கும். ஓகேங்களா? சரி, நெக்ஸ்ட்டு சம் வந்து நாளைக்கு பார்க்கலாம். ஓகேங்களா? Thank you.